வணக்கம் மக்களே. அகமதாபாத் டு லண்டன் சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் மிகப்பெரிய விபத்துக்குள்ளாச்சு. கிட்டத்தட்ட 268 பேர் அதில் உயிரிழந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். ஸோ இந்த விபத்து நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய அந்த விமான பயணிகளுடைய மனதில் வந்து விமான பயணம் செய்யலாமா, நம்ம பண்ணக்கூடிய விமான பயணம் பாதுகாப்பானதாக இருக்குமா, நம்ம பயணம் செய்யக்கூடிய அந்த விமானம் வந்து நல்ல விமானமா, அதில் எதுவும் டெக்னிக்கலாக கோளாறு எதுவும் இருக்கா, இல்லை நல்ல விமானமா, புதுசான வந்த விமானமா, இல்லை அறத பாடாதி விமானமா, இதெல்லாம் வந்து அவங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு கேள்விகளாக இருக்குது. உண்மையிலே இந்த கேள்விகளுக்கு அவர்களுக்கு விடை கிடைத்து விட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய 90% விமான பயணத்தில் எவ்வளோ பாதுகாப்பான விதிகள் இருக்குது, எப்படி பாதுகாப்பான ஒரு விமான பயணத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அந்த பேசிக் நாலேஜ், அடிப்படை அறிவு கூட இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் சமீப கால சர்வே முடிவுகள், இந்த விபத்துக்கு அப்புறம் அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் ஏர் இந்தியாவுடைய மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிருச்சு. ஏர் இந்தியாவில் விமான பயணத்தை மேற்கொள்ள முன்பதிவு செய்வர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 30% அளவிற்கு குறைந்திருக்கு. ஏர் இந்தியா விமான பயணத்தை பொதுமக்கள் தவிர்க்க துவங்கிவிட்டனர் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதுவும் குறிப்பாக போயிங் நிறுவனத்துடைய ட்ரீம்லைனர் விமானங்களில் பயணம் செய்வதை வந்து அவங்க தவிர்க்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பான விமான பயணத்தை நாம் எப்படி தேர்ந்தெடுப்பது, நாம் பயணம் செய்யக்கூடிய அந்த விமானத்துடைய சர்வீஸ் ஹிஸ்டரி, இந்த விமானம் பாதுகாப்பானதா, இந்த விமானம் வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு, இந்த விமானம் வானில் எவ்வளோ நேரம் பறந்திருக்கு, இந்த விமானத்தை ஓட்டக்கூடிய பைலட் யார், அவர் எத்தனை வருடம் அனுபவம் வாய்ந்தவர், இந்த தகவல்லாம் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். அந்த தகவல்களை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது, அதற்கு அரசாங்கம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன, ஆன்லைனில் இந்த தகவல்களை எப்படி செக் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். விமான பயணம் தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு அது வந்து ஒரு எட்டா கனியாகத்தான் இருக்குது. ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா இன்னமும் பெருமையாக பேசக்கூடியவர்கள் ஒரு ஃப்ளைட்டில் இதுவரைக்கும் பயணம் செய்ய முடியாத மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ விமான பயணம் அப்படின்னாலே ஒரு ஃப்ளைட்டு போனாலே இன்னமும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதை நின்று ஃபோட்டோ ஒரு, ஏன்னா அது ஒரு பறந்து போதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் விமான பயணம், ஒரு விமான பயணத்தை மேற்கொள்ளும் போது எப்படி பாதுகாப்பான ஒரு விதிமுறைகளை நடைமுறைகளை கடைபிடிப்பது, இது வந்து ஆராய்ச்சி முடிவில் என்ன சொல்றதுன்னா கிட்டத்தட்ட 90% விமான பயணிகளுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமான பயணம் மேற்கொண்டவங்களுக்கு தெரியும், அந்த விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படிங்கிறது ஒன்று, அவசர கால வழி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அதை எப்படி அந்த கதவை ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த அவசர கால கதவை இயக்குவது எப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அதில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் தான் இருக்கும்.
இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டாக இருந்தால் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். நம்ம இந்தியன் ஃப்ளைட்டாக இருந்தால், டொமஸ்டிக் ஃப்ளைட்டாக இருந்தால் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், ஹிந்திலையும் இருக்கும். பட் ஒரு படிக்காத ஒரு பாமரன் போகிறான், ஒரு கிராமத்துவாசி போகிறான்னா அவனுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? யாரோ கிராமத்துலேருந்து போகிறாங்கன்னா. ஸோ இதையெல்லாம் எளித முறையாக்கணும். எப்படி வந்து ஒரு விமானத்தில் பயணம் செய்யும்போது அந்த விமான பணிப்பெண்கள் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எப்படி அந்த லைஃப் ஜாக்கெட்டை போடுறது அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே போல் அந்த அவசரகால கதவுகளை, எமர்ஜென்சி எக்ஸிட்டை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த விமான நிறுவனங்கள் வந்து செய்வதில்லை அப்படிங்கிறதான் செய்தியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் தப்பித்த ஒரே ஒரு நபர் பிஸ்வாஸ் குமார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, நான் அந்த அவசர கால வழியை திறந்து தான் நான் வெளியே குதிச்சு தப்புனேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு அவருக்கு தெரிஞ்சிச்சு, அவர் வந்துட்டார். இதே ஒரு படிக்காத ஒரு பாமரன் அதில் இருந்தான்னா என்ன பண்ண முடியும்? தெரியாது. அந்த விமானத்தில் எத்தனையோ எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது. ஒரே ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் தான் இருக்கா? இல்லை, நிறைய எமர்ஜென்சி எக்ஸிட், கிட்டத்தட்ட 4 எக்ஸிட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவருக்கு மட்டும் வந்திருக்காரு அப்படின்னா சூழ்நிலை அதெல்லாம் இருக்கலாம். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் இதை வந்து ஒரு பேசிக் திங்கை எஜுகேட் பண்ணணும். விமான பயணிகளுக்கு எஜுகேட் பண்ணணும். அது அந்த விமான நிறுவனங்களும் சரி, DGCA director general of civil ஏவியேஷனும் அதை வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். மேலும் இந்த விமான விபத்துக்கு பிறகு விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய இந்த விமான பயணிகளுடைய மன ஓட்டம் என்ன அலைகள் எப்படி இருக்குன்னா, ஏர் இந்தியாவில் பயணம் செய்ததை தவிர்த்தரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கூட துபாயிலிருந்து வந்த, சிங்கப்பூர்லேருந்து துபாயிலிருந்து வந்த ஒரு விமானம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏசி ஒர்க் ஆகலை. ஒரு ஃப்ளைட்டில் ஏசியே இல்லாமல் துபாயிலிருந்து இந்தியா வரணும்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகும். 4 மணி நேரம் ஒரு விமானத்தில் ஏசியே இல்லாமல் இருக்க முடியும். அதில் பயணம் செய்த பயணிகள்லாம் புத்தகத்தை எடுத்து விசிறிட்டு இருக்காங்க காற்றுக்காக. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைமை வந்து அந்த ஃப்ளைட்டில் இருந்திருக்கு. மேலும் பல்வேறு சிக்கல்களால் வந்து தொழில்நுட்ப கோளாறுகளால் ஏர் இந்தியா விமானம் தொடர்ச்சியாக தரையிறங்கி கொண்டிருக்கு. இதெல்லாம் வந்து அந்த நிறுவனத்துக்கு ஒரு கெட்ட பேர். அதாவது நம்ம டாடா நிறுவனத்தை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு என்ன இல்லை, ஏர் இந்தியா நிறுவனத்தை குறை சொல்லணும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம் இல்லை. டாடா அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு முகமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்புமிக்க நிறுவனம், போற்றுதலுக்குரிய நிறுவனம், பல பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்கு, பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்த ஒரு மாபெரும் நிறுவனம். ஸோ அந்த நிறுவனத்துடைய மாண்பை குறைக்கணும் அப்படிங்கிறது நம்ம எண்ணம் இல்லை. அந்த நிறுவனம் இன்னமும் மேம்படணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நம்முடைய ஒரு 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 சின்ன ஒரு கமெண்ட்னு வச்சுக்கலாம். ஏன்னா அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. டாடா நிறுவனத்துக்கு ஒரு கமெண்ட் சொல்கிறோம் அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாடா நிறுவனம் வந்து இன்னமும் வந்து தன்னை மேம்படுத்தி கொள்ளணும். மிகவும் அதாவது இருக்கக்கூடிய அந்த பழைய மாடல் ஃப்ளைட்டுகளெல்லாம் கழித்து விட்டு புதிய மாடல்களை விடணும். அதாவது டிஜிசிஏ சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனத்துடைய ஃப்ளைட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 ஆண்டுகள் ஓல்டு தான், 10 to 15 years old flight தான் ஆப்ரேட் பண்ணப்படுது. அதற்கு மேல் எந்த ஒரு விமானங்களும் இயக்க அனுமதி இல்லை அப்படிங்கிறத அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க. மேலும் டிஜிசி என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வந்து எங்களுடைய நாம்ஸை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம், அதை வந்து விமான நிறுவனங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம், நாங்களும் ஆடிட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. மேலும் ஒரு விமானம் வந்து பறப்பதுக்கு முந்தைய ஃபிட் டு ஃப்ளை அப்படின்னு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. அதாவது பறப்பதற்கு இந்த விமானம் தயார் அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் அன்னைக்கு அந்த நேரத்தில் அந்த ஃப்ளைட் வந்து பறக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த எந்திரவியல், அந்த மெக்கானிக்கல் ஆப்ஜெக்ட் எல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவோம். உள்ளே எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபிட் டு ஃப்ளை அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விமானிகள் வந்து அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறணும், அந்த விமானத்தையே வந்து இயக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு காலாண்டுக்கும் நாங்கள் வந்து விமான நிறுவனங்களுடைய அந்த எந்திர அந்த அந்த ஃப்ளைட்டுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நாங்கள் ஆராயிறோம். இந்த ஃப்ளைட் இன்னும் எவ்வளோ நேரம் பறக்கலாம், எவ்வளோ காலம் பறக்கலாம், அதெல்லாம் நாங்கள் வந்து வரிசைப்படுத்துகிறோம், ஆராய்ச்சி செய்கிறோம். மேலும் டிஜிசி என்ன சொல்கிறாங்கன்னா, இண்டிகோ, ஏர் இந்தியா, விஸ்தாரா மற்றும் பல்வேறு நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜிசியோடைய விதிமுறைகள், அதாவது director general of civil aviation சொல்லக்கூடிய டிஜிசியோடைய விதிமுறைகள் ரொம்ப கடுமையாக பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எல்லா விமானங்களையும் நாங்கள் தரக்கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்கோம், எங்களுடைய டீம் வந்து ஆடிட் பண்ணுறாங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மிக கடுமையாக சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமானத்தில் நம்ம பறக்க போகிறதுக்கு முன்னாடி, அந்த விமானத்தில் வந்து பயணம் செய்வதற்கு முன்பு அந்த விமானம் வந்து ஒரு பாதுகாப்பான விமானமா, இந்த விமானம் வந்து எவ்வளோ மணி நேரம் பறந்திருக்கு, இன்னும் எவ்வளோ காலம் இந்த விமானத்தை இந்த நிறுவனம் வைத்திருக்க போகுது, இந்த விமானத்தை இயக்கக்கூடிய விமானி யார், அவர் எத்தனை ஆண்டு காலம் அனுபவம் பெற்றவர், இதையெல்லாம் ஒரு விமான பயணிக்கு தெரிஞ்சு கொள்ள முழு உரிமை இருக்குது. அதை வந்து அந்த விமான நிறுவனம் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஓலா ஊபரில் பயணிக்கிறோம். அந்த ஓலாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்ஸியில் பின்னாடியே இருக்கும், ஓட்டக்கூடிய டிரைவர் பேர் கதிரேசன், அவருடைய அட்ரஸ் இது, இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் மிக்கவர், அவருடைய மொபைல் நம்பர் என்ன, எல்லாமே இருக்குது இல்லையா? ஸோ அதே போல தான் ஒரு விமானம் அப்படிங்கும்போது எத்தனையோ ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கு ஒரு ரிஸ்கியான ஒரு பயணம் அப்படிங்கும்போது அந்த விமானத்தை இயக்குபவர் யார், அவர் எத்தனை ஆண்டு காலம் அனுபவம் மிக்கவர் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அந்த விமான நிறுவனங்கள் அந்த விமான பயணத்தில் பயணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கு தெரிவிக்கணும். மேலும் இதை நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த விமானத்தை வந்து எப்படி தெரிஞ்சு கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விமானத்தில் நீங்கள் பயணிக்க போறீங்கன்னா சில வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் அந்த ஃப்ளைட் நம்பரை போட்டிங்கன்னா இந்த ஃப்ளைட் எந்த வகையான ஃப்ளைட்டு, இந்த ஃப்ளைட்டுடைய சர்வீஸ் ஹிஸ்ட்ரி, இந்த ஃப்ளைட் வந்து வாங்கின நாள்லேருந்து என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் மாற்றிருக்காங்க, எவ்வளோ தடவை சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ஃப்ளைட் வந்து எவ்வளோ நேரம் பறந்துருக்கு, எவ்வளோ மணி நேரம் வானத்தில் பறந்துருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லலாம். மேலும் இந்த ஃப்ளைட் வாங்கி எத்தனை வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தெரியும்னா நீங்கள் வந்து flightaware.comங்கிற வெப்சைட்டில் போங்க. மேலும் planespotters.net அப்படிங்கிற ரெண்டு வெப்சைட் இருக்குது. இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் நீங்கள் போய் ஃப்ளைட் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதற்கு நம்ம இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விமான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பயணிக்கு வந்து அந்த விமானத்தை பற்றியும் அந்த விமானத்தை இயக்குவரை பற்றியும் பற்றிய கண்டிப்பான டீட்டெயில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எல்லா டீட்டெயிலுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ இதையெல்லாம் இந்த விமான நிறுவனங்கள் வந்து தரணும். அது வந்து இதுவரைக்கும் கொடுக்கப்படலை. இனி வரும் காலங்கள்லையாவது அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இனி வரும் காலங்களில் கூட ஏர் இந்தியா நாம் சொல்லக்கூடிய இந்த கமெண்ட்ஸ்கள், சில பல அறிவுறுத்தல்களை அவங்க ஏற்று அதற்கேற்ப அவங்க செயல்படணும், விமான பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.